பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். யூஜி அல்லது பிஜி பண்ணிட்டு இருக்கிற பிள்ளைகள் ஒருவேளை ஐஏஎஸ்க்கு நான் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் தரிசனமும் இருக்கும் என்றால், அப்படிப்பட்ட அதாவது செகண்ட் இயர் அல்லது தேர்ட் இயர் ஃபைனல் இயர் படிக்கிற பிள்ளைகளுக்காக நம்முடைய ஐஏஎஸ் அகாடமியில் சனிக்கிழமைகளில் சாயங்காலம் 2.5 மணி நேரம் நாங்கள் ஒரு யூபிஎஸ்சி ஆயத்த வகுப்புகளை நாங்கள் நடத்துகிறோம். இது ஒரு வருஷம் கோர்ஸ் தான். எனவே செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிக்கிற பிள்ளைங்க இதில் கலந்து கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, இந்த ஒரு வருஷமும் உங்களை ஆயத்தப்படுத்தி இதை முடிஞ்ச உடனே உடனடியாக ப்ரிலிம்ஸ்க்கு ஆயத்தப்படுத்துவதற்கும் நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். கீழே காண்கிற ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு அப்ளிகேஷன் ஃபார்மை நிரப்புங்க. எவ்ரி சாட்டர்டே ஈவினிங்ஸில் தான் அந்த 2.5 மணி நேரம் நடக்கும். ஸோ தரிசனம் உள்ள வாலிபர்கள் உடனடியாக தொடர்பு கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். God bless you. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டான். அமலேக்கை எப்படி ஜெயிப்பது? அமலேக்கியன் என்ற அந்த மாம்சத்துக்குரியவன் ஏசாவின் சந்ததி, தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆவிக்குரியவர்களுக்கு எப்போதும் எதிர்த்து நிற்கிறவன். அவர்கள் விடாய்த்து போகிற நேரத்தில் அவர்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம், எப்படியாவது இந்த அமலேக்கியன் தேவ ஜனங்களுக்கு எதிராக தன்னுடைய வல்லமையை அவன் நிலைநாட்டுகிறவன், அல்லது அவங்க அவன் கை ஓங்கி இருக்கும். ஆனால் கர்த்தரோ இந்த அமலேக்கியனை மேற்கொள்ளும்படியாக நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பை தருகிறார். பிரியமானவர்களே, எப்படி இந்த அமலேக்கியனை மேற்கொள்வது என்பதுதான் நம்ம தொடர்ந்து தியானித்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த கடந்த ஒரு சில நாட்களாக மோசேயினுடைய கை தாள விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான் என்று அந்த 11வது வசனத்தை கொண்டு நம்ம தியானிக்கிறோம். தாழ விடும் பொழுது, அதாவது மோசே அங்கே அந்த கை சோர்ந்து போய் உறுதியை இழக்கும் போது அமலேக்கியர்கள் ஜெயிக்கிறார்கள். பிரியமானவர்களே, அமலேக்கியனை மேற்கொள்ளணும்னா உங்களுக்குள்ள அந்த உறுதித்தன்மை இருக்கணும் அப்படின்றத நான் சொன்னேன். விசுவாசத்தில் உறுதி என்பதை போன அந்த செய்தியில நான் சொன்னேன். இன்றைக்கு இன்னொரு உறுதியை குறித்து வேதத்தில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரத்தின் 23வது வசனம். எபிரேயர் 10:23. அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். ரொம்ப முக்கியமான வார்த்தை, நம்முடைய அறிக்கையிலே உறுதித்தன்மை, நம்முடைய அறிக்கையிலே காணப்பட வேண்டிய உறுதி. நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதிலே எவ்வளவு உறுதியாக இருக்கிறோம். சில நேரம் சூழ்நிலையெல்லாம் சாதகமாக இருக்கும்போது நம்முடைய நம்பிக்கைகளை எளிதாக அறிக்கையிற்றுவோம். ஆனால் சூழ்நிலை பாதகமாக இருக்கும்போது நம்முடைய நம்பிக்கையை நம்மால் அறிக்கை பண்ண முடிகிறதா? அப்போஸ்தலனாகிய பவுலுடைய அறிக்கையை பாருங்க. அவருடைய நம்பிக்கையை அறிக்கை பண்ணுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரத்தில் 36-39 வரைக்கும் அதில் அவர் அறிக்கையை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று ஒரு பட்டியலையே எழுதுகிறார். கடைசியில் ஒரு அறிக்கையை பாருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். ஒரு ஸ்ட்ராங் அந்த ஒரு கன்ஃபெஷன் அவர் பண்றதை பார்க்கிறோம். இதுதான் அந்த உறுதியான, எந்த சூழ்நிலையிலும் என் நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் நான் உறுதியாக இருப்பேன். நீங்க உங்க நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் உறுதியை இழந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிசாசானவன், இந்த அமலேக்கியன் நம்மளை மேற்கொண்டுருவான். சூழ்நிலை பாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய நம்பிக்கையை விட்டு தளர்ந்துடாதீங்க. உங்க கை தாழ இறங்கிச்சுன்னா அமலேக்கன் ஜெயிச்சிருவான். உங்க கை ஓங்கி இருக்கணும், அவன் கையை ஓங்க விடாதீங்க. தேவன் உங்களுக்கு அந்த ஜெயத்தை கொடுப்பார். தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல இந்த அனனியா, மிஷாவே, அசரியா என்ற அந்த 3 இளைஞர்களுடைய அறிக்கையை பாருங்களேன். அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்கலனாலும் எங்களுடைய நம்பிக்கையை அறிக்கையிடுறோம், நாங்க இதை தாழ விழுந்து பணிவது இல்லை. இதை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. இதை நீங்க என்கிட்ட கேட்டுதான் தெரியணுமா? எங்களுடைய அறிக்கை, எங்கள் நம்பிக்கையின் அறிக்கை இதுதான். இதில் நாங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கோம். எங்க கண்களுக்கு முன்பாக சூளை 7 மடங்கு சூடாக்கப்பட்டாலும் எங்களுடைய அறிக்கையில நாங்கள் ஸ்ட்ராங்கா தான் இருப்போம். தானியேலுடைய அறிக்கையும் அதுதான். தானியேல் 6ஆம் அதிகாரத்துல பாருங்களேன், 20ஆம் வசனத்துல தானியேலை பார்த்து அந்த ராஜா சொல்றாரு, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். இன்னைக்கு இந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணுவோம். தானியேல் 6:22. இந்த அறிக்கையை ஸ்ட்ராங்கா செய்யுங்க. நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதிலே உறுதியாய் இருப்போம் என்றால் கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்தரித்துக் கொள்வோம். நம்ம இன்னைக்கு அடிக்கடி தளர்ந்து போறோம்ல, பிரச்சனை பெருசான உடனே, சிங்கக்கபியை பார்த்த உடனே, அக்கினிச்சூளையை பார்த்த உடனே, போராட்டத்தை பார்த்த உடனே நம்ம கொஞ்சம் தளர்ந்து போகிறோம். தளர்ந்தாதீங்க, பிரச்சனை வரும், ஆனால் உங்கள் நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் உறுதியாயிருங்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எங்கள் நம்பிக்கையை அறிக்கையிடுவதிலே உறுதியாயிருக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் அந்த நம்பிக்கையை அறிக்கையிடுவதிலே ஆண்டவர் எங்கள் உறுதித்தன்மையை நாங்கள் இழந்துடக்கூடாது. தொடர்ந்து கவனமாய் ஓட கிருபை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, அன்பின் வாழ்த்துக்கள். விங்ஸ் ஆஃப் விக்டரி IAS அகாடமியினுடைய 2024-25 ஆண்டிற்கான சேர்க்கை நடைபெற்று வருகிறது. தரிசனமுள்ள, ஆர்வமுள்ள, நானும் IAS IPS ஆகணுன்ற அப்படிப்பட்ட தரிசனமுள்ள இளைஞர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். நீங்கள் ஒருவேளை யூஜிஓ பிஜிஓ முடித்திருப்பீர்கள் என்று சொன்னால், இதற்காக ஆயத்தப்பட்டு கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், உடனே கீழே காண்கிற ஃபோன் நம்பர் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய அப்ளிகேஷனை வாங்கி உடனடியாக நீங்கள் அனுப்பலாம். ட்ரைப்ஸுக்கு முழுவதுமாக நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். எனவே பழங்குடியினரை சார்ந்த பிள்ளைகளாக இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு நாங்கள் இலவசமாக இந்த பயிற்சியை கொடுக்க விரும்புகிறோம். இன்டர்வியூவில் அவுட்ஸ்டாண்டிங்காக பெர்ஃபார்ம் பண்ணுற மாணவர்களுக்கும் முற்றிலுமாக இலவசமாக நாங்கள் இதை கொடுக்கவிருக்கிறோம். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி உண்டு. சிறந்த ஃபேக்கல்ட்டிஸை நாங்கள் இந்த வருஷம் ஒழுங்கு செய்திருக்கிறோம். எனவே வாருங்கள், பயனடையுங்கள். தேசத்தில் ஆண்டவர் பெரிய யோசேப்புகளையும் தானியேல்களையும் எழுப்பி இந்திய தேசத்திற்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க உங்களுக்கும் ஆண்டவர் அந்த கிருபைகளை தருவாராக. God bless you.